ஆ வேற எது ஆனந்தி மாதிரி தெரியுது. அட நம்ம ஆனந்தி வேற மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு. அட மவன நம்ம டக்ளஸ்ஸு, நீ நடந்த கோஷ்டியில்.
பாட்டு பாடினவன் கூட ஆனவளை கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆ உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த கோர்ஸ்ல சேர்ந்திருக்கேன். அதான் பழகிட்டோம்ல.
ஆ இவ யார் அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? ஏய் ஏய் பொண்ணு உண்டு, உன் கூட்டத்தில் எல்லார்ட்டையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகிறீங்க.
நேற்று நரிக்குடி பிரசிடண்ட் எங்களை என்ன ஆடவா விட்டேன், பக்கத்திலே வந்து நின்றுக்கிட்டு மைக்க புடி மைக்க புடின்னு பெண்டு கழட்டி போட்டேன். இதுல நீங்க வேற.
நீ எவ்வளவுதான் விலைக்கு சொன்னாப்புல விட்டுறாங்களுக்கு. இன்னைக்கு நம்மளை கும்மி அடிக்காம விட மாட்டாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அழகிகளை ஆடச் சொல்லு. ஏய் பத்தியா மவனை சொல்லிட்டான், ஆடாம போனீங்களா வெட்டி புடைய வெட்டி. எந்திரிங்க.
வாங்கடி, வந்ததை வந்துட்டோம், ஒரு ஆட்டத்தை போட்டு போயிடுவோம்.
ஊரோரம் புளிய மரம்
உலுப்பிவிட்டா சலசலனு, ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலனு. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா.
கூடனமே கூடனமே கூட்ட வண்டி கால போல, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல, மாட்டினமே மாட்டினமே
ஏய் ஏய் நிறுத்துங்கடி,
நார பையன் மாட்டினமே மாட்டினமே.
நிறுத்துங்கடி, ஏய்
மாறு பைய கை மேல.
நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா நான் நக்கலா. ஏய் நீ வா, ஏய் நீ வா, எல்லாம் வரிசையாக நெல்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆட நான்
இந்தரியா கண்ட இடத்துல கை வச்சா உனக்கு மரியாதை இல்லாமா.
வரியா வைக்கத்த நீ ஆடுறா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு குவாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி, உனக்கு குவாட்டருக்கு ஒரு கையா தொட்டுக்க வாடி. குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி, ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி, நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோவுதடா, ஏ காலு ரெண்டும் நோவுதடா.
ஆமோய்.
அடி ராவல் ஆட்டம் போட்டு உனக்கு காடு ரெண்டு நொந்தாள் என்ன, இந்த பருவம் உள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ பண்ணவில்லை. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கோ பண்ணவில்லை. பாசாங்கோ பண்ணலன்னு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா. பாண்டியம்மா
அடிமாடி மேலமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு
அப்படி போடு சித்தப்பு.
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தானு இரவு கொண்டாட்டி நீ
ஆயா ஆயா ஆயா.
ஆக ஆக ஆக.
தாண்டி. அடிக்காதிருந்த மூலி உனகட்டு வண்டிதாடி, அடிக்காதிருந்த மூலி உனகட்டு வண்டிதானே.
அட இந்த பாட்டை படிக்கதாடா எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
பொசகட்ட பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமோ
ஆமோ.
நெத்தியில மட்டும் வச்சு நடிமடியில சீலை கட்டி, நெத்தியில மட்டும் வச்சு நடிமடியில சீலை கட்டி, மத்தையான வெயிலுக்குத்தான் ஒத்த வெளியில, மத்தையான வெயிலுக்குத்தான் ஒத்த வெளியில, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல.
ஆகா ஆகா.
கோணாங்கிரப்பு வேட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, கோணாங்கிரப்பு வேட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்த ஆம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த ஆம்பல நீங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அரைஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடி அள்ளி
ஆமோ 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 ஆமோ.
அள்ளி மயிலுரத்தி அவசரமா கொண்டாயிட்டு, அள்ளி மயிலுரத்தி அவசரமா கொண்டாயிட்டு, துள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, துள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
ஆகா ஆகா. போட போட பொடி பயலே புத்தி கெட்ட மட பயலே, போட போட பொடி பயலே புத்தி கெட்ட மட பயலே.
புத்தி கட்ட மட பயலே, போட போட புத்தி கட்ட மட பயலே, சின்ன சின்ன பையன் என்னென்னமோ பேசுறாண்டா, சின்ன கிட்ட சின்ன பையன்
என்னென்னமோ பேசுறாங்க சின்ன பையன், என்னென்னமோ பேசுறாங்க. உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
போகுது உனக்கு எனக்கு சண்டை போகுது மண்டை.
குட்ட புள்ளாண்ட கிளி கிட்ட வந்து சேதிகளு, குட்ட புள்ளாண்ட கிளி கிட்ட வந்து சேதிகளு, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது. புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது. ஆமோ.
என்ன நயனக்காரன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே. நீங்க ஊதுறீங்களா இல்ல நாங்க ஊதவா? வாங்கடி அக்கா, வண்டி சாஞ்சிச்சு ஓடிடுவோம்.